நம்ம விஜய்னா வந்து கட்சி ஆரம்பித்து உறுப்பினர் சேர்க்கையை ஆன்லைனில் ஆரம்பித்து வச்சாலும் வச்சார். விஜய்னா படத்தோட டீசர் ட்ரெய்லர் ரெக்கார்ட்ஸை விட இந்த உறுப்பினர் சேர்க்கை ரெக்கார்ட்ஸ் வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. ஏன்னா 18 வினாடிகளில் 21 லட்சம் பேர் வந்து இந்த கட்சியில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களாம். 18 வினாடிகளில் 18 வினாடிகளில் முழுசாக ரெஜிஸ்டர் பண்ண முடியுமானே தெரில. ஆனால் 18 வினாடிகளில் 21 லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக இதுவரையும் 50 லட்சம் பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தகவல்கள் வெளியாயிட்டிருக்கு. 2 கோடி மெம்பர்ஸ் தான் இந்த டிவிகே கட்சிக்கு டார்கெட் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போகிற போக்க பார்த்தா நாலே நாளில் 2 கோடி பேர் வந்துடுவாங்க போல். அண்ணன் வேறு 2026 தான் களமிறங்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் 2 வருஷம் இருக்குது. அந்த 2 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா இந்திய மக்கள் தொகையே தாண்டி அண்ணனுக்கு வந்து மெம்பர்ஸ் வந்து கட்சியில் ஆட் ஆயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்தளவுக்கு பயங்கர சுறுசுறுப்பாக பரபரப்பாக மக்கள் வந்து இந்த கட்சியில் சேர்ந்துட்ருக்காங்க போல். எனக்கு தெரிஞ்சு விஜய்னா எப்படா அரசியலுக்கு வருவார் அப்படின்னு காத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாரும். ஏன்னா 18 வினாடிகளில் 21 லட்சம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாதுல்ல. அதனால் கன்ஃபார்மாக 2026 அண்ணன் தான் சிஎம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.